தமிழர் நீதி கட்சி, ஏர் உழவர் சங்கம், தமிழ் வழி கல்வி இயக்கம் நடத்துகின்ற இந்த மொழிப்போர் ஈகியர் வீர வணக்க நாளில் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம், மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது என்றால், இன்றைக்கு தமிழ் மொழி தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்படுகிறது அல்லது சிதைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது என்கிறதை நாம் சொல்லுவதற்காக, இந்த அரசுக்கு வலியுறுத்துவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை செல்வ தமிழரசன் அவர்களுக்கு, இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற செந்தமிழ் போராளி தோழர் சுபா இளவரசன் அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழில்தான் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழியில என்ன குறை? ஆனால் வேண்டுமென்றே இங்கு ஏகாதிபத்தியம் இருந்தபோது இங்கு ஆங்கிலம் அவர்களுடைய வசதிக்காக, நிர்வாக வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் சுதந்திரம் என்கிற பெயரில் இந்த ஏகாதிபத்தியம் விரட்டடிக்கப்பட்ட பிறகும் இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சொன்னார்கள், இந்தி கட்டாயம் என்கின்ற ஒரு அரசாணையை வெளியிடுகிறார்கள். அதை எதிர்த்து எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மொழி போர் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு மொழி போர் நடைபெற்றது. மொழி போரில் ஆங்காங்கே கிளர்ச்சி ஏற்பட்டது. அந்த மொழி போர் காரணமாக எங்களுடைய தமிழ் உணர்வு பொங்கி தமிழ் வாழ வேண்டும் என்கிற அடிப்படையில் இங்கே சின்னச்சாமி என்பவர் இந்த ஊர்க்காரர், கீழப்பழுவூர். இந்த ஊர்க்காரர் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் இந்த தியாகி சின்னசாமி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக நாம் இங்கு வந்திருக்கிறோம். அதோடு இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் எப்படி வெற்றி பெற்றதோ அந்த வெற்றியை தொடர்ந்து தக்க வைப்பதற்கு இங்கு சரியான ஆட்சி முறைகள் இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
இந்திய விரட்டிட்டு இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மொழி கொள்கைதான், அதுவும் தமிழ் கொள்கைதான். இதை தாண்டி அந்த மொழி இந்த மொழி என்றெல்லாம் திரிக்க இருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மீண்டும் ஒரு மொழி போர் வெடிக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆக தமிழ்நாட்டில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்படுகிறது என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய செய்தி. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கமே அதுதான். சொன்னார்கள், தமிழில் படித்தவர்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கிறாங்களா தமிழ்நாடு அரசு. என்ன கொடுமை இது! எந்த நாட்டில் இல்லாத ஒரு கொடுமை. எண்பது சதவீதத்தை பிறமொழியாளர்கள், பிறமொழியில் படித்தவர்கள் அனுபவிக்கலாம் என்று தமிழ்நாட்டில் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறோமே. ஒரு மொழி போராட்டம் தொடங்கி இருக்க வேண்டுமா வேண்டாமா இந்த மக்களுக்கு? அப்படி ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. வெறும் இருபது சதவீதத்தை தமிழர்கள் அனுபவித்து என்ன என்ன பண்ண போறோம்? எண்பது சதவீதம் பிறமொழியில் படித்தவர்களுக்கு வெட்கமாக இல்லை இந்த அரசு, தமிழ்நாடு அரசு என்று சொல்வதற்கு? பெயர் மட்டும் தமிழ்நாடு, ஆனா இது வந்தேரிகளின் வேட்டைக்காடாக இருக்கிறது. எப்படி இதை அனுமதிப்பது? தமிழர்களாகிய நாங்கள் எப்படி அனுமதிப்பது? அதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆக தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது, வெறும் தமிழ் வாழ்க என்று எழுதி போட்டால் போதாது, தமிழை வாழ வைக்க வேண்டும். தமிழை வாழ வைப்பதற்கு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழிலே இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு சிபிஎஸ்சி அது இதுன்னு போல் தனியார், அதாவது அரசு நடத்த வேண்டியதை தனியாருக்கு கொடுக்கிறது, தனியார் நடத்த வேண்டியதை அரசுக்கு கொடுக்கிறது. எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய கொடுமை! இதெல்லாம் பார்க்கின்ற போதுதான் நாங்கள் நீ யார், இந்த அரசை நடத்துவது யார் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. நீ தமிழனா என்று நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. உண்மையிலே ஒரு தமிழ் மொழி பாதிக்கப்பட்ட போது நாம் எவ்வளவு தூரம் பொங்கி ஒரு போர் நடத்தினோம். ஆனால் இன்றைக்கு மெல்ல அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தமிழை, நம்முடைய மொழியை, நம்முடைய நிர்வாகத்தை. அப்ப இந்த ஆட்சி கட்டில் இருப்பவர்கள் யார்? உனக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? நீ உண்மையிலே தமிழனா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா? அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கேட்கிறோம். அதாவது இதனுடைய அடிப்படை என்னன்னா, தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்பதை தாண்டி இந்த திராவிடம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு இவர்கள் பண்ணக்கூடிய அட்டூழியம் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் கொஞ்ச நஞ்சம் கிடையாது.
என்னென்னமோ விளக்கம் கொடுத்து பார்க்கிறான் திராவிடம் ஆ ஊயின்னு. ஏன் இனிமே உங்க உங்களுடைய கதையெல்லாம் இனிமே செல்லுபடி ஆகாது. தமிழ், தமிழர், தமிழ்நாடு இதுதான் இனிமே. இந்த மாதிரி பூச்சாண்டி காட்டிக்கிட்டு திராவிடம் அதுல ஒளிஞ்சுக்கிட்டு பிறமொழியாளர்கள் பண்ணக்கூடிய அட்டூழியம் இருக்கிறது, இதெல்லாம் மோசடித்தனம். இதை வந்து எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் தமிழரசன் பாதைக்கு எங்களை திருப்பி விடாதீர்கள் என்பதுதான் இதனுடைய நாங்கள் சொல்லக்கூடியது. எங்கள் தமிழ் மொழி பாதிக்கப்பட்டால் நாங்கள் எந்த எல்லைக்கும் போவோம். சும்மா வந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறதுக்கு நாங்க வந்து திராவிடர் கிடையாது, நாங்கள் தமிழர்கள். திராவிடம் என்கின்ற போரை ஒழிந்து கொண்ட பிறமொழியாளர்கள் கிடையாது. எங்களுடைய ரத்தம், உணர்வு அனைத்துமே தமிழ், தமிழ், தமிழ் என்றுதான் இருக்கிறது. இந்த உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா பேருக்கு தமிழ் வாழ்க்கை எழுதி வச்சுக்கிட்டு நீங்க பண்ற கூத்துகள் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இது வரக்கூடிய தேர்தல்களில் எதிரொலிக்கும். அதோடு மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கொந்தளிப்பை உருவாக்கும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தை புரிந்து கொண்டு உடனடியாக இந்த தமிழக அரசு இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வுகள்ல என்ன முடிவு வருது? இரும்பை தமிழன் தான் கண்டுபிடித்திருக்கிறான். இரும்பை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவன் தமிழன். எப்படிப்பட்ட நாகரிகம்! வட நாட்டிலிருந்து தான் நாகரிகம் தோன்றியது என்று வந்து சொன்னாங்க. அவங்க புழுங்கி பார்த்தாங்க, ஏதோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு என்னாச்சு? தமிழ்நாட்டு தான் இன்றைக்கு நாகரிகம் பிறந்தது. தமிழ் மாந்தருடைய தோற்றம் என்பது தமிழ்நாடு தான் என்று உறுதியாகி இருக்கிறது. அதை முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இரும்பு காலம் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு நாம் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு தமிழ் வாழ்வதற்கு நீங்கள் உறுதி செய்ய வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழர்கள் தாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டிய சூழ்நிலை நீங்கள் தான் ஏற்படுத்துகிறீர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.